வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. புதிய வருமான வரி மசோதா இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு ஆகிய பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பிரான்சில் உள்ள மெர்ஸ்லி நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய தூதரகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை கும்மிடிப்பூண்டி தடத்தில் இன்று இருபத்தி ஐந்து புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கலைஞர் நூற்றாண்டு அரங்கில் இரண்டாவது நாளாக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. கோடையில் வெப்ப அலையினை எதிர்கொள்ள மாநில அளவில் செயல் திட்டம் தயாரிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை தடுக்க ஆறு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் புகார் தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். சிவராத்திரியை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரை சாமி தரிசனம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சாத்தூர் அருகே குமாரலிங்கபுரத்தில் கனிம வள கொள்கை விவகாரத்தில் நான்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு நிதியுதவி கோரி அமைச்சர் பூபேந்தர் யாதவ் அவர்களிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கோரிக்கை மனு வழங்கியுள்ளார். திருவண்ணாமலையில் தை மாத பௌர்ணமியொட்டி இரண்டாவது நாளாக நேற்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். பாதுகாப்பற்ற சூழலில் இருந்தாலும் மாணவர்கள் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஆயிரத்தி நூற்றி பதினாறு பேர் அமர்ந்தும் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் நின்று செல்லும் வகையில் ஏசி வசதியுடன் கூடிய புறநகர் ரயில் தயாரிக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து அமைச்சர் எ வ வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கண்ணாடி மாளிகைகள் சீரமைப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் ஒன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மக்கள் புத்தகங்கள் வாங்கினர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் தை மாத பௌர்ணமியை ஒட்டி நேற்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. செய்யாறு குற்றவியல் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆஜரானார். அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். உலகின் சிறந்த நூறு மருத்துவக் கல்லூரிகளின் பட்டியலில் சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி அறுபதாவது இடத்தை பிடித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகங்களை தொடங்கி வைக்க உள்ளார்.
தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் சுவாமி கோவில்களில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நேற்று நடைபெற்றது. நுங்கம்பாக்கத்தில் காந்தார் நகர் முதன்மை சாலைக்கு பாலசுப்பிரமணியன் சாலை என்று பெயர் வைத்த பலகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருவேற்காடு பருத்திப்பட்டு இடையே கூவம் ஆற்றின் குறுக்கே பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் மற்றும் சாமு நாசர் ஆகியோர் திறந்து வைத்துள்ளனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மாநகராட்சி மூலம் ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பெசன்ட் நகர் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான நடப்பாதையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்தி ஒன்பது புதிய வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காஜா புயலால் பாதிக்கப்பட்டு இழப்பீடு கிடைக்கப்பெறாதவர்கள் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. வார விடுமுறை நாட்களை ஒட்டி பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் சமக்ரா சிகிஷா திட்டத்தின் முதல் தவணை கூட வழங்கவில்லை என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்றது. தஞ்சை அரசு பள்ளியில் மயங்கி விழுந்து உயிரிழந்த ஏழாம் வகுப்பு மாணவியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் குடிநீர் பிரதான குழாய் இணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் ஐந்து மண்டலங்களில் பதினான்காம் தேதி குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு பயணமாக பிரான்ஸ் சென்றிருந்த நிலையில் அங்கிருந்து இன்று அமெரிக்கா செல்கிறார். பழனி தைப்பூச தேரோட்டத்தை முன்னிட்டு நேற்று ஐந்து லட்சம் பக்தர்கள் தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் பனிரெண்டு குழந்தைகள் பிறந்துள்ளனர். ஆறுநூறு தாழ்தள மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரியுள்ளது போக்குவரத்து கழகம். வெம்பக்கோட்டை அகழாய்வில் சுடுமண் மூடி கைப்பிடி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வடலூர் சத்திய ஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச திருவிழாவை ஒட்டி ஏழு திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க திமுக நோட்டீஸ் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு டாக்டர் பணியிடங்கள் விரைவில் நியமனம் செய்யப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். நாகை இலங்கை இடையே இன்று முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்குகிறது என்றும் வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படுவதாகவும் கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பிப்ரவரி மாத இறுதியில் தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். திமுக அரசு அமைந்தது முதல் நான்கு ஆண்டுகளில் முதல்வர் ஆணையின்படி பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற சந்திரகுமார் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். கிரிக்கெட், கொக்கோ போட்டியில் சாதனை படைத்த கமலினி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை வருகின்ற பதிமூன்றாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்க அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் நேற்று பாமகவின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் பூங்காவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.